யூரோப் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஸ்வீடன்ல தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை தான் பாலஸ்தீன ஆதரவு கொடிகளோடு பாலஸ்தீன பிளாகோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கறீங்க. இஸ்ரேலுக்குள்ள இருந்து பாலஸ்தீன மக்களுக்காக, அதிலும் பாலஸ்தீன ஒரு மருத்துவருக்காக எழும்பி இருக்கக்கூடிய முதலாவது குரலாக இதைத்தான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு டெல் அவிவ்ல இப்படியான ஒரு பேனர் வைக்கப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்த பேட்ச்லயே என்ன போட்டிருக்கும்னா கிரேட்டர் இஸ்ரேலுடைய புகைப்படம் தான் போடப்பட்டிருக்கும். அதுல யமன் வரைக்கும், சவுதிக்கு கீழே தான் யமன் இருக்கிறாங்க. யமன், ஓமான் எல்லாம் பள்ளத்துல கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகள் வரைக்குமே கிரேட்டர் இஸ்ரேல் தான், இது எல்லாமே இஸ்ரேலாக மாற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். எது எப்படி போனாலும் இந்த இடைப்பட்ட சமாதான காலத்துக்குள்ள தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை மீண்டும் தயாரித்து தங்களுடைய படைப்பிரிவுகளை ரீஃப்ரெஷ் பண்ணிக் கொள்வதற்கான காலமாக இதனை நாங்கள் மாற்றி இருக்கிறோம் என்கிறார் நாயிம் காசிம். பொறுத்திருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 453வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் முதன்மை செய்தியாக நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உலக அளவிலே புத்தாண்டு என்கிற பெயரில் பல பேரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த நிலையில ஸ்வீடனை சேர்ந்த மக்கள் ஸ்வீடனிலே புத்தாண்டு கொண்டாட்டத்தை பாலஸ்தீன ஆதரவு பேரணியாக நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகளில் துருக்கி, எகிப்து உள்ளிட்ட நாடுகளிலும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த இடத்துல ஸ்வீடனில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம். யூரோப் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஸ்வீடன்ல தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை தான் பாலஸ்தீன ஆதரவு கொடிகளோடு பாலஸ்தீன பிளாகோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கறீங்க. திரளான மக்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டம் சர்வதேச அளவிலே ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. பல ஊடகங்களிலும் தலைப்பு செய்தியாகவும் இது வெளியாகி இருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க முடிகிறது. இப்படியான நிலையில காசாவில இன்றைக்கும் முதலாவது நாள் ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டிலே 27க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் 13 அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் UAE வேண்டுகோளுக்கு இணங்க WHOவினால் சுமார் 55 காசாவினுடைய நோயாளிகள் மருத்துவ சிகிச்சைகளுக்காக UAEக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட மருத்துவர் டாக்டர் அபு சஃபியா அவர்களுடைய நிலை என்னவாகிறது என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாக இருக்கிறது. டாக்டர் அபு சஃபியா கமால் அத்வான் மருத்துவமனையை ஒரு தனி மனிதனாக நின்று நடத்தி கொண்டு சென்றார். அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலே மருத்துவமனையில் ஆயிரக்கணக்கான கஷ்டப்படுகிற காசா அப்பாவிகளுக்காக சிகிச்சைகளை வழங்கிக் கொண்டிருந்தவரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கைது செய்திருந்ததை நாம் ஏற்கனவே தனியாக பல விடுத்தங்கள் பல வீடியோக்கள் பேசியிருக்கிறோம். இந்த நிலையில இஸ்ரேலிலிருந்து இயங்கக்கூடிய மனித உரிமைகளுக்கான இஸ்ரேலிய அமைப்பு என்கிற அமைப்பு உடனடியாக அபு சஃபியா அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்கிற இடத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவரை நீங்கள் என்ன செய்தீர்கள், இப்பொழுது அவருடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்குள்ள இருந்தே பாலஸ்தீன மக்களுக்காக, அதிலும் பாலஸ்தீன ஒரு மருத்துவருக்காக எழும்பி இருக்கக்கூடிய முதலாவது குரலாக இதைத்தான் பார்க்க முடிகிறது. அது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அமைப்பாக இருக்கிறதுனால கூட அவர்கள் பேசி இருக்கலாம். எது எப்படி போனாலும் அவர்களும் குரல் கொடுத்திருப்பது அபு சஃபியா அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்கிற தேடலுக்கான ஒரு வழியாக அமைந்திருக்கிறது என்பதை இங்கே நாம் கவனிக்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் 2024ஆம் ஆண்டு கடைசி டிசம்பர் மாதம் அளவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சுமார் 198 பாலஸ்தீன அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை கைப்பற்றிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், பாலஸ்தீன அப்பாவிகளுடைய உடலை திடீரென்று நூற்றுக்கணக்கான உடல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் எடுத்துக்கொண்டு சென்றுவிடும். மீண்டும் உடலை கொண்டு வந்து தரும்போது சிதைக்கப்பட்ட உடல்களாகத்தான் அவற்றை கொண்டு வந்து பாலஸ்தீன சுகாதார அமைச்சகத்தில் அவர்கள் ஒப்படைப்பார்கள். அப்படி ஒப்படைக்கிற போது அந்த உடல்களை பார்க்கும்போது அந்த உடல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான பாகங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் திருடி இருக்கும் என்கிற செய்திகளை பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மீண்டும் 198 சகோதரர்களுடைய ஜனாசாக்களை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அவர்களுடைய உடல் உறுப்புகளும் கண்டிப்பாக திருடப்படும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகத்திலே நாம் பலமுறை சொல்வதை போன்றுதான் இம்முறையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஹிட்லருடைய நாஜி படைகள் செய்த அநியாயங்களை விட பல ஆயிரக்கணக்கான மடங்கு உச்சகட்ட அநியாயங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்து கொண்டு வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய யூதர்கள், குறிப்பாக ஜியோனிஸ்டுகள், புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய முஸ்லிம்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகளுக்குள் 600க்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலுடைய போலீஸ் பாதுகாப்போடு பலவந்தமாக உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. உள்ளே நுழைந்தது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய முசல்லா பகுதிகளில் இஸ்ரேலியர்கள், யூதர்கள் அவர்களுடைய டால்முடிக் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய ஒரு வணக்கத்தை பலவந்தமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். சத்தம் போட்டு துள்ளி குதிச்சு பாட்டுகள் எல்லாம் பாடுவாங்க. அப்படியான ஒரு வணக்கம் தால்முதி வணக்கம் என்று சொல்லுவார்கள். அந்த வணக்கத்தை செயல்படுத்தியது மட்டுமல்லாமல் ஆத்திரமூட்டக்கூடிய பல காரியங்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிறது வஃபா நியூஸ் ஏஜென்சி. இப்படியான ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக மதிக்கப்படுவது புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா. முதன்மை தலமாக புனித ஹரம் ஷரீஃப் இருக்கிறது, மக்காவில் இருக்கக்கூடிய காபா ஆலயம் இருக்கிறது. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிது நபவி மதீனா மாநகரத்திலே இருக்கிறது. மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடியது புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள வேண்டுமென்று இஸ்லாமியர்களை வெறுப்புணர்வை தூண்டும் விதமாக அவர்கள் தொழக்கூடிய பகுதிகளுக்குள்ளேயே சென்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இந்த காரியங்களில் ஈடுபட்டு வருகிறது என்பதைத்தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இஸ்ரேலுடைய அநியாயங்கள் உச்சம் தொடுகிறது. தொழுகை பகுதிகளை கூட விட்டு வைக்காத அளவுக்கு அவர்களுடைய பொதுமக்களும் இந்த அநியாயங்களில் 100% பங்கேற்கிறார்கள் என்பதையும் நாம் இன்றைக்கும் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைக்கு டெல் அவிவ்ல இப்படியான ஒரு பேனர் வைக்கப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதில் நீங்க பார்க்கலாம், தற்போது பதவியேற்க இருக்கிற ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்பினுடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருக்கிறது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ட்ரம்ப் என்று சொல்லி போட்டு மேக் இஸ்ரேல் கிரேட் அப்படின்னு சொல்லி அவங்க அடிச்சிருக்கிறாங்க. இந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற திட்டத்திற்காக ட்ரம்பினுடைய உதவி முழுமையாக கிடைக்கிறது என்கிற காரணத்தினால இப்படியான ஒரு வரவேற்பு பதாகையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. த கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற அந்த அவர்களுடைய வரைவிலக்கணத்துக்குள்ளாக சவுதி அரேபியாவினுடைய பல பகுதிகளும் உள்ளடங்கும் என்பது அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ராணுவம் இந்த இடத்துல கையில் ஒரு பேட்ஜ் அடிச்சிருப்பாங்க. அந்த பேட்ச்லயே என்ன போட்டிருக்கும்னா கிரேட்டர் இஸ்ரேலுடைய புகைப்படம் தான் போடப்பட்டிருக்கும். அதுல யமன் வரைக்கும், சவுதிக்கு கீழே தான் யமன் இருக்கிறாங்க, யமன் ஓமான் எல்லாம் பள்ளத்துல கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகள் வரைக்குமே கிரேட்டர் இஸ்ரேல் தான், இது எல்லாமே இஸ்ரேலாக மாற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இன்றைக்கு காசாவை ஆக்கிரமிக்கும் போது அரபு நாடுகள் கண்மூடி கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. காசாவிலே குண்டுகள் வெடிக்கிற போது அரபு நாடுகளிலே வான வேடிக்கைகள் வெடித்துக் கொண்டிருக்கிறது new இயர் கொண்டாட்டங்களுக்காக. குறிப்பாக நம்ம பார்க்கலாம், UAE கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய 7 நாடுகளிலையும் பல பகுதிகளிலையும் பாரிய கொண்டாட்டங்கள் நிகழ்த்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம். இப்படி அரபு நாடுகள் முழுவதுமே new இயர் கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான பணங்களை செலவு செய்து கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உண்பதற்கு வழி இல்லாமல், உணவுகளுக்கு வழி இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் குற்றுயிரும் கொலையுயிருமாக தினம்தோறும் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன அப்பாவிகள். இந்த மாதிரியான ஒரு அவலமான நிலை இருக்கிறது. அத்தனை அரபு நாடுகளும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய பகுதிகள் கைப்பற்றப்படுகிற போது அவர்களுக்கும் இதே நிலை வருகிற போதுதான் விழித்துக் கொள்வார்கள். அப்பொழுது விழித்துக் கொள்வதால் எந்த பலனும் இருக்காது என்பதையும் நாம் இப்பொழுதே உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருந்தாரு, புத்தாண்டு வரவேற்பு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பிறகு ஊடகங்கள் அவரிடத்துல கேள்வி கேட்டாங்க, நடக்கக்கூடிய யுத்தம் காசாவில் எப்பொழுது நிறுத்தப்படும், அதற்கான முனைப்புகள் எப்படி இருக்கிறது என்று கேட்கப்படுகிற போது உடனடியாக ட்ரம்ப் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, அங்கிருக்கக்கூடிய பணைய கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படி விடுதலை செய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை பற்றி கேட்கும்போது என்ன நடக்க போகிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னார். சொன்னது மட்டுமல்லாமல் கடந்த 2 தடவைகள் அவர் ஊடகங்களுக்கு பேசும்போது சொல்லியிருந்த ஒரு செய்திதான், காசாவுக்குள்ள ஒரு நரகத்தை பார்ப்பீர்கள் என்று சொல்லியிருந்தார். அப்பொழுதே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதற்கு பதில் சொல்லிவிட்டது, காசாவுல நாங்கள் பார்க்கறதுக்கு எந்த நரகமும் கிடையாது, காசாவை நீங்க அழிச்ச மாதிரி உலகத்தில் எதையுமே அழிக்கல, எனவே இதை விட நீங்கள் பெரிதாக ஒன்றும் செய்துவிட முடியாது, எதையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆல்ரெடி அதற்கு பதில் சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் எக்ஸ்ட்ரா நேற்றைய தினம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்காவினுடைய நீண்ட நெடிய வரலாற்றில் யாருமே தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படாத அளவுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்பதை. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் காசாவிலே மாற்றம் ஒன்று ஏற்படும், காசா மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கலாம் என்கிற பெயர்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர் நிற்பார் என்கிற எதிர்பார்ப்புல இம்முறை தேர்தலில் பெரும்பாலான அமெரிக்க வாழ் முஸ்லீம்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு தான் வாக்களிச்சிருந்தாங்க, அவருக்காக இறங்கி ஒர்க் பண்ணி இருந்தாங்க. ஆனால் அவர் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட அடுத்த கணமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக திரும்பி நிற்பதை நாம் பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் தவக்கல்து அலல்லாஹ் என்று சொல்லிக்கிட்டு நாங்கள் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில் இருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். இந்த செய்திகளுக்கு நடுவுல நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக ரஜப் என்கிற ஹிந்து ரஜப் என்கிற ஒரு சிறுமியை, பச்சிலம் குழந்தையை கொன்றொழித்த ஒரு கொடியவன் இலங்கையில வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறான் என்கிற செய்திகள் வெளிவந்து அவனை உடனடியாக கைது செய்து ஐசிசிக்கு ஒப்படைங்க என்று சொல்லி ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் பெல்ஜியத்திலிருந்து கோரிக்கை விடுத்திருந்தார்கள். உடனடியாக அவன் நாட்டை விட்டு தப்பி ஓடியிருந்தான் இலங்கையை விட்டு. அதற்கு பிறகு இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் எந்தெந்த நாட்டில் இருக்கிறாங்கிறத உன்னிப்பாக கவனித்து வருகிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன். ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனால இன்றைக்கு ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன கம்ப்ளைண்ட் என்று சொன்னால், தாய்லாந்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் தற்போது சுற்றுலாவுக்கு சென்றிருக்கிறான். இவனை நீங்கள் உடனடியாக கைது செய்து ஐசிசிக்கு ஒப்படைக்க வேண்டும், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் தாய்லாந்து ரோம் சட்டத்தை சர்வதேச அளவிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே சர்வதேச அளவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவன் தற்போது அங்கே இருக்கிறான். எனவே அவனை கைது செய்து ஐசிசியில் ஒப்படையுங்கள் என்று சொல்லி ஐசிசிக்கும் இது தொடர்பான கம்ப்ளைண்டை அனுப்பியிருக்கக்கூடிய ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் ஆதாரங்களோடு தாய்லாந்தினுடைய அரசாங்கத்திற்கும் அனுப்பியிருக்கிறது. இவன் தான் அவன், இவனுடைய புகைப்படம், அதாவது காசாவுக்குள்ளே அவன் செய்த அநியாயங்களுடைய புகைப்படங்கள் தான் இவைகள். அதற்குரிய போட்டோ வீடியோ ஆதாரங்களோடு தான் தாய்லாந்து அரசாங்கத்திற்கு ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் தற்போது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா, அவன் என்ன பண்ணான்னா, அவனுடைய சோசியல் மீடியாவில் 2025ஆம் ஆண்டு புது வருடத்தை கொண்டாடுகிறேன் என்ற ஒரு புகைப்படத்தை பதிவேற்றி இருக்கிறான். உடனே இவன் அவன் தான், அங்கிருந்தவன் தான் இவன் என்பதை உடனடியாக கண்டறிந்து இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் மொசாதுக்கே டஃப் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் என்பதை தான் நாம் இங்க கவனிக்கணும். ஏன்னா மொசாது ஆல்ரெடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய புகைப்படங்களை இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் நீக்கிவிடுங்கள், நீங்க காசாவில் சண்டையிடுகிற விதமாக இருந்த எந்த ஒரு புகைப்படத்தையும் சோசியல் மீடியாவில் வைக்காதீங்க, அதை வச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க என்று சொல்லி இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் உடனடியாக இஸ்ரேலுக்கு வந்துருங்க, எந்த நாடும் உங்களை கைது செய்யலாம் என்று சொல்லி அறிவிப்பே வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில அவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்களில் இருந்து புகைப்படங்களை நீக்குவதற்கு முன்பதாகவே தேவையான எல்லா ஆதாரத்தையும் அச்சொட்டாக தொகுத்து வைத்திருக்கிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன். அதற்கென்று இயங்கக்கூடிய சகோதரர்கள் அவர்கள்தான் தற்போது தாய்லாந்துக்கு இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார்கள். இவன் காசாவிலே நிர் என்கிற, இவனுடைய பேர் நிர், இவன் காசாவிலே பொதுமக்களுடைய வீடுகளை இடித்ததற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள், பாடசாலைகளை அழித்ததற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதே போன்று குழந்தைகள் உட்பட பல பேரை கொன்றதற்கான ஆதாரங்களையும் ஐசிசிக்கும் சமர்ப்பித்திருக்கக்கூடியவர்கள் தாய்லாந்து அரசாங்கத்திற்கும் இதே ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அர்ஜென்டினா, சிலி, பிரான்ஸ், ஸ்ரீலங்கா ஆகிய 4 நாடுகளில் இருந்து இது போன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தப்பி ஓடிய நிலையில தாய்லாந்தில் ஆல்ரெடி ஒருத்தன் தப்பி ஓடி இருந்தான். இப்பொழுது இரண்டாவது நபரை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் வாழுகிற காலம் முழுவதும் எந்த நாடுகளுக்கும் பயணிக்க முடியாத அளவுக்கு கைது வாரண்டுகளோடு அவர்கள் சுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அவர்களுக்கு நிம்மதி இல்லாத நிலை ஏற்படும். காசா மக்களுடைய நிம்மதியை போக்கி அவர்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் இந்த உலகத்திலும் அசிங்கப்படுவார்கள், மறு உலகத்திலும் கை செய்தப்படுவார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறைவனிடம் அவர்களுக்கு எதிராக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரர்களை. இப்படியான நிலையில குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. நிலைமை இப்படி இருக்கிற போது என்ன நடக்கிறது காசாவுக்குள் என்கிற முக்கியமான பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். காசாவிலே ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிரான பல தாக்குதல்களை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தியிருக்கிறார்கள். அதனுடைய வீடியோவினுடைய ஒரு காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த தாக்குதல் வீடியோ காட்சிகளை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே நாம் பார்க்க முடியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலை கல்வியை தொடர முடியாமல் தத்தளிக்கிற மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்குகிற பணியை நாம் செய்து வருகிறோம். ஹாப்பி to learn என்கிற பெயரில் கடந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நாம் அந்த உதவியை செய்ய முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இவை அத்தனையும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை கல்வியை தொடர இருக்கிற மாணவர்களுக்கு சதகத்துல் ஜாரியாவாக, நிலையான தர்மமாக, நாளை மறுமையிலே மிக பெரும் பேரை பெற்றுத்தரக்கூடிய இந்த தர்மத்திலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கான கல்வி உதவிக்காக உதவி செய்ய விரும்பக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்படியான நிலையில நேற்றைய தினம் புது வருட கொண்டாட்டங்கள் என்று கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகிற அந்த நேரத்திலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிரான சிம்ம சொப்பனமான பல தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களுக்காக சுமார் 30 பேர் கொண்ட படைப்பிரிவு ஒரே நேரத்தில் இறங்கி தாக்குதல்களை நடத்தியதாக இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் முதல் நாள் ஆரம்பிக்கும் போதே அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இதனுடைய வீடியோ அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே இருக்கிறது. இது ஒரு வெளியில பார்த்தா மொத்தமாக இந்த இடத்துல ஏவுகணைகள் இருக்கிறது என்பதை கண்டறிய முடியாத ஒரு இடம். அதனாலதான் எங்க எங்க ஏவுகணை இருக்குது, எங்க எங்க என்ன ஆயுதம் இருக்குதுன்னு பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு தான் தெரியும். ஏன்னா பங்கருக்கு கீழே கரெக்டா எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்தால வந்து தோண்டினா அது கிடைக்கும்னு. இங்க நீங்க பார்க்கலாம், மேல் பகுதியில் தரைக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளை தோண்டி வெளியே எடுக்கிறாங்க. வெளியே எடுத்துட்டு உள்ள ஏவுகணைகள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இந்த ஏவுகணை எல்லாம் நீங்க பார்க்கலாம், மண் எல்லாம் பட்டு அந்த மாதிரி தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இல்லை, பழையது மாதிரி தான் இந்த ஏவுகணைகள் இருக்கிறது. இந்த ஏவுகணைகளை வைத்து தான் இப்படியான ஒரு அட்டாக்கை இன்னைக்கு பண்ணிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், காசா பகுதிகளிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிற பகுதி ஜனவரி 1ஆம் தேதியே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். எனவே 453வது நாளாகவும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிற அளவுக்கு அவர்களிடத்தில் பலம் இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிக்க முடியாமல் திண்டாடக்கூடிய இஸ்ரேலுடைய நிலை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா எவ்வளவுதான் நாங்கள் அழிப்போம் அழிப்போம்னு அவங்க நினைச்சாலும் அவர்களால் அழிக்க முடியாமல் இருக்கிறது. மொத்தமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக இன்னும் பல ஆயுத தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துகிறது. இன்றைக்கு முதலாவது நாள் 3 மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கக்கூடிய நேரத்தில் 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்களை தனித்தனி தாக்குதல்களில் கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவாக ஒரு ஆண்டுகளுக்கு மேலா இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்த ஹிஸ்புல்லா இயக்கம் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய தற்போதைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் இன்றைக்கு தொலைக்காட்சி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவிலே அவர் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அது என்ன செய்தி என்று சொன்னால், 61வது நாளில் இஸ்ரேல் பல ஆச்சரியங்களை பார்க்க இருக்கிறது என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் தங்களுடைய கட்டமைப்பை பழைய முறையை விட வலுப்படுத்தி தயாராகி விட்டார்கள். எங்களை யாரும் அடக்க முடியாது, அடக்க விடவும் மாட்டோம். இராணுவ ரீதியாக இஸ்ரேலை எதிர்கொள்வது எங்களுடைய பொறுப்பு, அரசியல் ரீதியாக இஸ்ரேலை எதிர்கொள்வது லெபனான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. எனவே அரசாங்கம் அவர்களுடைய வேலையை பார்க்க வேண்டும், இஸ்ரேலை என்ன கை பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி இன்றைக்கு நாயிம் காசிம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பல நாட்களுக்கு பிறகு நாயிம் காசிம் தொலைக்காட்சி வழியாக உரையாற்றி இருக்கிறார். எப்பொழுதும் காசாவுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக யமனுக்கு ஆதரவாகவும் நாங்கள் நிற்போம் என்கிற அறிவிப்பை அவர் இன்றைக்கு விடுத்திருக்கிறார். எனவே 60 நாட்கள் முடிகிற வரைக்கும் இந்த சமாதான உடன்படிக்கை நீளுமா என்கிற கேள்விகளும் இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த இடைப்பட்ட சமாதான காலத்துக்குள்ள தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை மீண்டும் தயாரித்து தங்களுடைய படைப்பிரிவுகளை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொள்வதற்கான காலமாக இதனை நாங்கள் மாற்றி இருக்கிறோம் என்கிறார் நாயிம் காசிம். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த காலகட்டம் முடிஞ்சத்தோடு என்ன நடக்கப் போகிறதுங்கிறது தெரிய வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், யமன் மீது அமெரிக்காவும் பிரித்தானியாவினுடைய படைகளும் தாக்குதல்களை நடத்தி வருகிற நேரம் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது பல கட்ட தாக்குதல்களை நடத்தி வருகிறார். அதே நேரம் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய கடற்படையும் பிரித்தானியாவினுடைய கடற்படையும் இணைந்து தொடர் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில இன்றைக்கு யமனுடைய பகுதிகள் மீது அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானம் ஏவப்பட்ட போது அந்த விமானத்தை மொத்தமாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறது யமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. இதுதான் அந்த விமானம். இங்க நீங்க பார்க்கலாம், ரீப்பர் ட்ரோன் சொல்லி இதுக்கு சொல்லுவாங்க. இந்த ட்ரோனுடைய ஃபியூல் கெப்பாசிட்டி 1769 kg என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விமானம் ஆளில்லாத விமானம், இது ஆளில்லாத விமானம்னா நம்மளை விட ரொம்ப உயரமாக இருக்கும் இந்த விமானம். இந்த விமானத்தில் 27 ஹவர்ஸ் 27 மணி நேரங்கள் தொடர்ந்து பறக்கக்கூடிய அளவுக்கு இதற்குரிய பவர் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதனுடைய ஏர் ஸ்பீட் 440 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் என்று சொல்லி இந்த விமானத்தினுடைய ஆளில்லா விமானத்தினுடைய பவரை பற்றி சொல்றாங்க. இதுல கிட்டத்தட்ட 386 கிலோகிராம் சுமந்து செல்ல முடியும் ஆயுதங்களை என்று சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு விமானம் தான் இன்றைக்கு யமனுடைய இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கிறது. இந்த கேமரா வந்து ஐபோல், ரொட்டேட்டிங் ஐபோல் என்று சொல்லுவார்கள். வேண்டிய 360 டிகிரிக்கு சுழன்று வீடியோ காட்சிகளை படம் பிடிக்கும், கரெக்டா துல்லியமான இடங்களை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய MQ-9 வகையான ஒரு ட்ரோன் தான் இந்த ட்ரோனும். இந்த ட்ரோனோடு 14வது ட்ரோனை, 14வது விமானத்தை யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் படைப்பிரிவு சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான MQ-9 drone தான் இது. இதனை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு பிரிகேடியர் யஹியா சாரி ஹூதிகளுடைய ராணுவ பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில உள்நாட்டிலேயே தயாரித்த ராக்கெட்டை கொண்டுதான் இந்த ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தினோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானம் யமன்ல தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டால சுட்டு வீழ்த்தப்படுகிறது என்றால் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ராக்கெட்டுகளை உள்நாட்டிலேயே யமனிகள் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி தான், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கு எதிராக எகிப்தினுடைய ராணுவம் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அந்த இஸ்ரேலுக்கு ஏதாவதுன்னா இந்த எகிப்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கவே முடியாது. இஸ்ரேலுக்கு போய் அடிக்கிறாங்களே, இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்துறாங்களே, இஸ்ரேல் எத்தனை ஆயிரம் காசா மக்களை கொன்னாலும் எத்தனை பொதுமக்களை கொண்டாலும் எந்த நாட்டை அழிச்சாலும் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு ஏதாவதுன்னா அப்துல் ஃபத்தா சிசிக்கு தாங்க முடியாது. அவருக்கு ரொம்ப மனசு நொந்து போயிடும். ஏன்னா அவரை ஜனாதிபதியாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதே இஸ்ரேல். அதனால அவருக்கு அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அவர் சொல்லுகிற காரணம் என்னன்னு கேட்டால், சுயேஸ் கால்வாயில் வரக்கூடிய வருமானங்கள் எங்களுக்கு இழப்பாக இருக்கிறது. ஏன்னா ரெட் சீல கப்பல்கள் பயணிக்க முடியாமல் இருக்குது. தொடர்ந்து யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்படி தாக்குதல் நடத்துவதால் எங்களுடைய வருமானம் குன்றி போயிருக்கிறது. ஒரு வருஷமா தான் வருமானம் இல்லை. அதுக்காக என்ன பண்ணிட்டீங்க நீங்க? இப்ப வருமானம் இல்லையா, அதனால இப்ப நாங்க விமான தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிடுகிறோம் என்று சொல்லி தற்போது ஒரு செய்தி கசிந்து கொண்டிருக்கிறது. அப்படியான விமான தாக்குதல்கள் எகிப்திலிருந்து நடத்தப்பட்டால் அதையும் ஒரு கை பார்ப்போம் என்கிறார் யஹியா சாரி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. ஒவ்வொரு நாடுகளும் காசாவினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு பதிலாக காசாவினுடைய பிரச்சனைக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நிற்கக்கூடியவர்களை அழிப்பதில் தான் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பது ஏக இறைவனுக்கு மட்டும்தான் எதிர்காலத்தை பற்றிய செய்திகள் தெரியும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் மாத்திரம்தான் கையேந்த வேண்டியிருக்கிறது. அல்லாஹுவே போதுமானவன். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அதற்கு ஆதரவாக எவர் வந்தாலும் அவர்களுக்கும் எதிராக கண்டிப்பாக தொழுகையிலே குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.